ஒரு விஷயம் கிடைக்குது. அது என்னன்னா, ஒரு நைஃபும் அப்புறம் அந்த நைஃப்பில் இந்த ரத்தக்கரை, அப்புறம் அந்த நைஃபை துடைக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். அந்த துணி வந்து அங்கேயே தான் இருக்குது. அது ரெண்டையுமே அவன் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தான் வச்சுட்டு இருந்திருக்கிறான். அந்த பிளட் சாம்பிளை எடுத்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல அந்த 10 வயசு சிறுமியோட பிளட்டு தான் அது. கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த 14 வயசு பையன் தான் இந்த செயலை செஞ்சுருக்கான்னு சொல்லி அவனை கஸ்டடி எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க போலீஸார். விசாரணையில் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்லாம் வந்து கிடைக்குது நமக்கு. இந்த இடத்துல ஒரே ஒரு கொஷின் தான் வந்து ரைஸ் ஆகும் எல்லாருக்குமே. 14 வயசு பையன் 10 வயசு பொண்ணை எதுக்காக இப்படி கொடூரமாக கொலை பண்ணியிருப்பான் அப்படின்ற கொஷின் தான் நமக்கு வந்து முதல்ல முன் வந்து நிற்கும். அதுக்கான கொஷினை வந்து போலீஸ் விசாரணையில் தெரிஞ்சு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அடல்சன்ஸ் வெப் சீரியஸில் வர மாதிரி அந்த மாதிரி நிறைய க்ரைம் சீரியஸ்லாம் இருக்குல்ல, அந்த சீரியஸ் எல்லாம் வந்து இந்த பையன் நிறைய பார்ப்பானா. அதில் பார்த்து இவன் அந்த க்ரைம் சீனில் எப்படி திருடிட்டு அதை வந்து எப்படி மறைக்கிறது, எப்படி கொலை பண்ணிட்டு அதை எப்படி மறைக்கிறதுன்ற மாதிரி வெப் சீரியஸ்லாம் நிறைய பார்த்து இவன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ப்ரீ பிளான் பண்ணி அந்த சின்ன குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, 10 வயசு குழந்தை, அந்த குழந்தையோட தம்பி 8 வயசு, அந்த பையன்கிட்ட ஒரு MRF bad இருக்குது, கிரிக்கெட் பேட். அந்த பேட்டு மேலே இவனுக்கு ஒரு ஆசை. அந்த பேட்டு வேணுன்றதுக்காக இவன் வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சு இந்த டைமுக்கு நம்ம உள்ளே போகணும், இந்த டைமுக்கு நம்ம அதை திருடணும், இந்த டைமுக்கு நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி பக்காவாக பிளான் பண்ணி எந்த ஒரு க்ளூவுமே வைக்காம தப்பிச்சிருக்கிறான். இந்த 5 நாளில் 5 ஸ்பெஷல் ஃபோர்ஸ் எல்லாமே தேடியும் டாப் போலீஸ் எல்லாமே வந்து ஹைதராபாத்லேருந்து தேடி பார்த்தாங்க. ஒரு சின்ன க்ளூ கூட கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இவன் தெளிவாக வந்து இந்த பேட்டை எடுத்துக்கிட்டு வெளியே வந்திருக்கிறான். கொலையுமே பண்ணியிருக்கிறான். சிசிடிவி கேமரால கூட இவன் பதிவாகல. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இந்த வேலையை வந்து அவன் செஞ்சிருக்கிறான். நெக்ஸ்ட் போலீஸோட ஆக்ஷன் என்னவா இருந்ததுன்னா, இவனை வந்து 14 வயசு பையன் மாதிரியே ட்ரீட் பண்ணல, இவனை அடல்ட்டு ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. ஏன்னா இவன் வந்து நிறைய பொய், பித்தலாட்டம், திருட்டுத்தனம் எல்லாத்தையுமே இவன் பண்ணுறான். இவன் வந்து சின்ன பையன் மாதிரியே இவன் நடந்துக்கல. ரொம்ப ப்ரீ பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு இந்த மாதிரி இந்த குழந்தைய வந்து கொல்ற இவன் வந்து நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து இவன் பேரண்ட்ஸ் வந்து இவனை கண்டிக்கவே இல்லை சுத்தமாக. ஏன்னா இவன் இதுக்கு முன்னாடியே வந்து அந்த தெருவிலேயே ஒரு மொபைலை வந்து திருடிட்டு வந்திருக்கான். அதையுமே இவன் கண்டிக்காமே விட்டு இருந்திருக்கிறாங்க. அது அப்போவே கண்டிச்சிருந்திருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. ஒரு கொலையை பண்ணிட்டு இவன் அசால்ட்டாக 5 நாள் ஸ்கூலுக்கு வேற போயிட்டு வந்திருக்கிறான். இவனை தேடி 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 கடைசியில் புடிச்சிட்டாங்க. இவனை மாதிரி ஒரு பெரிய பெரிய அக்யூஸ்டெல்லாம் இவனை மாதிரி சின்ன வயசில் விட்டதுனால தான் வந்து உருவாகிட்டு வராங்க. அந்த பையனுக்கு ஏன் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் போகுது, சமுதாயம் ஏன் இந்த மாதிரி சீரழியுது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக சிந்திக்கணும். நம்மளோட குழந்தைகளை முக்கியமாக நல்லபடியாக வளர்க்கணும், நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும். குழந்தை என்ன மொபைலில் பார்க்குறான், பக்கத்து வீட்டிலேருந்து பசங்க வராங்களே, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே நம்ம லிசன் பண்ணணுங்க. முக்கியமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Thank you all.